இது வந்து கமெண்ட்ல கேட்ட ஒரு கொஸ்டின் மேம். அவங்க வீடு வந்து கிழக்கு பார்த்த வீடு. அவங்க கிச்சன் வழியா கொல்லப்புறத்துக்கு போற தண்ணீர் போகுது இல்லையா, அந்த தண்ணி வழியா ஒரு சின்ன தோட்டம் மாதிரி அமைச்சிருக்காங்களாம் பின்பக்கம்.
ம்
இந்த மாதிரி அமைக்கலாமா, இது வாஸ்து குறைபாடை ஏற்படுத்துமான்னு கேட்டிருக்காங்க.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள் வைக்கிறது, வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வைக்கிறேன்னு சொல்லி வைக்கிறது. ப்ளஸ் வந்து குறிப்பாக வாழை மரங்களை ஆரோக்கியத்தில் பெருமளவுக்கு சரி பண்ண முடியாத இன்றளவும் நிறைய ஆய்வுகள் தான் போயிட்டுருக்கே தவிர நிரந்தர தீர்வு கிடைக்காத ஒரு நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
தெற்கு பகுதி நீண்டு இருக்கு, அந்த மாதிரி நீண்டு இருக்கலாமா, தெற்குல தான் ரூம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க.
நீண்டால் அங்கே வந்து ஆண் வந்து வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க நிறைய பேர். வாஸ்து தவறாக சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த ஒரு ரூமை தூங்கக்கூடிய சயன அறையை நம்ம வந்து நம்ம கரெக்ட்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி மேம், வாஸ்து ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க மேம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் இது வந்து கமெண்ட்ல கேட்ட ஒரு கொஸ்டின் மேம். அவங்க வீடு வந்து கிழக்கு பார்த்த வீடு. அவங்க கிச்சன் வழியா கொல்லப்புறத்துக்கு போற தண்ணீர் போகுது இல்லையா, அந்த தண்ணி வழியா ஒரு சின்ன தோட்டம் மாதிரி அமைச்சிருக்காங்களாம் பின்பக்கம்.
ம்
இந்த மாதிரி அமைக்கலாமா, இது வாஸ்து குறைபாடை ஏற்படுத்துமான்னு கேட்டிருக்காங்க.
நிச்சயமாங்கம்மா. இந்த மாதிரி தவறுகள் நிறைய இடங்கள்ல பண்ணுறாங்க. ஏன்னா தென்கிழக்குல கிச்சன் இருக்கும்போது அந்த தண்ணி அவுட்லெட் பாத்திரம் கழுவுற தண்ணி வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தென்கிழக்கு கிழக்கு, தென்கிழக்கு தெற்கு அப்படிங்கிற இடங்களில், அதாவது தெற்கு பக்கத்துலேயும் சில இடங்கள்ல போட்டிருக்காங்க, சில பேர் வந்து கிழக்கு பக்கத்துலேயும் போட்டிருப்பாங்க. ஒரு சின்ன தோட்டம் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய செடிகள் வைக்கிறது, வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வைக்கிறேன்னு சொல்லி வைக்கிறது. ப்ளஸ் வந்து குறிப்பாக வாழை மரங்களை நிறைய வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் அந்த இடத்துல பண்ணும் பொழுது கருவேப்பிலை செடி வைக்கிறது, எலுமிச்சை செடி வைக்கிறது, இது எல்லாமே இந்த தென்கிழக்கில் தண்ணீரை விட்டு அது அதாவது சமைக்கிற அதாவது பாத்திரம் கழுவுற தண்ணி இல்லைன்னா கூட வேற ஏதாவது தண்ணி கூட விட்டு அந்த இடத்துல தென்கிழக்கில் தோட்டம் அமைக்கும் பொழுது நிச்சயமாக உறுதி அந்த இடத்துல கேன்சர். அப்போ ஆரோக்கியத்தில் பெருமளவுக்கு சரி பண்ண முடியாத இன்றளவும் நிறைய ஆய்வுகள் தான் போயிட்டுருக்கே தவிர நிரந்தர தீர்வு கிடைக்காத ஒரு நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேன்சர். அது போலவே நிறைய பேருக்கு இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் கேன்சர், தலைமுறை தலைமுறையாக கேன்சர் வர மாதிரி ஒரு வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்கு. அதனால இதற்கு அடிப்படையான விஷயங்கள் நிறைய சொல்லலாம். ஒரு கேன்சர் ஒருத்தருக்கு வருது அப்படின்னா நிறைய சொல்லலாம். கிரகங்களோட இணைவு சொல்லலாம், அவங்களோட உணவு முறைகள். இப்போ கோலன் கேன்சர், குடலில் வந்து கேன்சர் அப்படின்னா வெளி உணவு, வெளியில் ஹோட்டலில் நிறைய உணவுகள், நிறைய வந்து இது மாதிரி ஸ்பைசியான உணவுகளை சாப்பிட்டாங்க அதனால வந்துருச்சுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு காரணத்தையும் எடுக்கிறதுல இதுவும் ஒரு காரணம். வாஸ்து தவறாக இருந்தால், வாஸ்துல தென்கிழக்கு பாதிக்கப்பட்டால், அங்கே வந்து தென்கிழக்கு கிழக்கு பாதிக்கப்பட்டால் ஆணோட ஆணுக்கு உண்டான கேன்சர் ஆண் ஆண்களுக்கு உண்டான கேன்சரும், தென்கிழக்கு தெற்கு பாதிக்கப்பட்டால் பெண்களுக்கு உண்டான கேன்சரும் அப்படிங்கிறத உறுதியாக நம்ம சொல்ல முடியும். நிறைய இடங்கள்ல என்னோட வாஸ்து ஆய்வில் நிறைய பேர்கிட்ட பார்த்துட்ருக்கேன் இன்றைக்கி. அதுக்கெல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, ஏன்னா இன்றைக்கி வந்து முன்னாடியெல்லாம் கேன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே தெரிஞ்சிடும், சிம்டம்ஸ் காட்டும். சிம்டம்ஸ் காட்டினோன்னா நம்ம வந்து உடனே இப்போ ஒரு செக் பண்ணும் பொழுது, ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கும் பொழுது நமக்கு வந்து அது என்ன வியாதி அப்படிங்கிறத கண்டு கண்டுபிடிக்க முடிஞ்சுது. இன்றைக்கெல்லாம் கேன்சர் வந்து சிம்டம்ஸே காட்டுறதில்ல. கிட்டத்தட்ட நான்காவது ஸ்டேஜுக்கு மேலே தான் சிம்டமே காட்டுது. அப்போ நீங்கள் வந்து சிம்டம்ஸ் வந்த பிறகு இந்த கேன்சரோட சிம்டம்ஸு இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து வயிற்றுல வந்து கர்ப்பப்பையிலையோ கிட்னிலையோ எங்கேயோ ஒரு கேன்சர் இருக்குன்னா நாலாவது ஸ்டேஜில் தான் அவங்களுக்கு வந்து உடல் இளைக்க ஆரம்பிக்கிறது, கால் நிற்க முடியாத போகிறது, மயக்கம் வர்றது, இதெல்லாம் வந்து சிம்டம்ஸ் வரும்போது தான் அவங்க போய் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது என்ன, ஃபோர்த்து ஸ்டேஜ் வந்துருச்சுங்க, அடுத்தது ஃபிஃப்த்து ஃபிஃப்த்து ஸ்டேஜ் போக போகுது, இதற்கு தீர்வே கிடையாது, ரேடியேஷன் அப்படி இப்படின்ட்டு நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துடும். அதனால எல்லாருமே கவனமாக இருங்க. செடிகள் வளர்த்துறது தவறு கிடையாது, எங்கே வளர்த்தணுங்கிறது முக்கியம். குறிப்பாக இந்த தென்கிழக்கு பாதிக்கப்பட்டால் இது போல செடி கொடிகள் வளர்த்து தண்ணீர் எப்பொழுதும் அங்கே நிறுத்துற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கினால் நிச்சயமாக அந்த இடத்துல கேன்சருங்கிறது இருக்குது. எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் நல்லா தாங்க இருக்கோம், நாங்கள் ரொம்ப வருஷமாக தோட்டம்லாம் போது வரலையா, வரும், வெயிட் பண்ணுங்க. அதனால என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை தவிர்த்துருங்க. பத்து ரூபாய்க்கு காய் வாங்கிக்கலாம், தவறு கிடையாது. ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம், பரவாயில்ல. ஆனால் இது வந்து தீராத நோயில் நம்மளை மாட்டி விட்டுரும், கவனமாக இருங்க. நன்றி.
ரொம்ப சிறப்பு மேம். இதே மாதிரி கிழக்கு பார்த்த வீடு இருக்கு மேம். மேற்கு பகுதி ஓப்பனா தான் இருக்கு, இவங்க ஃபிளாட்ல இருக்காங்களாம். தெற்கு பகுதி நீண்டு இருக்கு, அந்த மாதிரி நீண்டு இருக்கலாமா? தெற்குல தான் ரூம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க.
தெற்கு நீண்டால் அங்கே வந்து ஆண் வந்து வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க நிறைய பேர், வாஸ்து தவறாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி எந்த திசையும் நீளக்கூடாது. அந்த மாதிரி நீண்டு தெற்கு தெற்கு நீண்டால் அப்போ கிழக்கும் வட தென்கிழக்கும் பாதிச்சிருச்சு, வடமேற்கும் பாதிச்சிருச்சு. அப்போ அங்கே வந்து தொழிலில் ஃபஸ்ட்டு நஷ்டங்கள் இருக்கும், குடும்ப உறவுகளுக்குள்ள தீராத சிக்கல்கள் இருக்கும், அவமானங்கள் இருக்கும், டைஜஷனில் பிரச்சனை இருக்கும், நரம்பு பிரச்சனைகள் இருக்கும், பராலிக் அட்டாக் ஆகிருக்கும். இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். அப்போ வட தென்மேற்கு வளர்றதை மட்டும் நம்ம பார்க்குறோம். தென்மேற்கு வளர்ந்தால் தென்கிழக்கு கட்டு, தென்கிழக்கு வளர்ச்சி கம்மி, வடமேற்கு கட்டு, வடமேற்கு வளர்ச்சி கம்மி. அப்போ இந்த இரண்டு திசைகளும் டோட்டலாக ஒரு குடும்பத்தை முடக்கணும் அப்படின்னா இந்த கு இந்த ரெண்டு விஷயங்கள், இந்த ரெண்டு திசையில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தால் கூட ஒரு குடும்பத்தை முடக்கிறோம். அப்போ இதனால வந்து இந்த வள தென்கு தென்மேற்கு வளர்ச்சிங்கிறது தவறான அமைப்பு. அந்த மாதிரி வீடுகளில் வாடகை வீடாக இருந்து இருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டை வந்து இருப்பியல் படி செக் பண்ணி வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் அந்த வீட்டை வந்து சதுரம் செவ்வகமாக உட்டில் கரெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் வாழும் பொழுது தான் சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியும். இந்த வாஸ்து பாதிப்பிலிருந்து தப்பிக்க முடியும். நன்றி. நற்பவி.
இப்போ எ- எல்லா இடமுமே சதுரம் செவ்வகமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது மேம். ஒரு சில இடங்கள்ல வந்து ஒரு பக்கம் குறுகலாவோ இல்ல ஒரு பக்கம் அகலமாவோ அந்த மாதிரி மாறுபாடுகள் இருக்கு. இந்த மாதிரி மாறுபாடுகளுக்கும் நீங்க சொல்லக்கூடிய அந்த வாஸ்து முறையை பயன்படுத்த முடியுமா?
நிச்சயமாக தாராளமாக பயன் தாராளமாக பயன்படுத்த முடியும். வாடகை வீடுகளில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அப்பார்ட்மெண்ட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு திசை நீண்டிருக்கும், ஏதாவது ஒரு திசை கட்டாயிருக்கும். அதுக்குள்ளெல்லாம் உட்டுலேயும் அழகாக கரெக்ஷன் பண்ணி வீட்டை வந்து சதுரம் செவ்வகமாக மாற்றி கொடுத்துட்றோம். அது போலவே வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த ஒரு ரூமை தூங்கக்கூடிய சயன அறையை நம்ம வந்து நம்ம கரெக்டாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா, அந்த எனர்ஜெட்டிக்கான ஒரு இடத்த ஒரு வீட்டில் நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்த சின்ன சின்ன உட்டில் கரெக்ஷன் பண்ணிட்டு அங்கே தூங்கும் பொழுது இந்த வாஸ்து என்றைக்குமே உங்களை த உங்களை பாதிக்காது. பிறகு நம்ம வீடு மாற்றுறதோ அல்லது வந்து புதிய வீட்டுக்கு நம்ம வாங்கிட்டு போகிறதுக்கோ நம்ம முயற்சி எடுக்கலாம். சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இதே ரூல் தான்.
இப்ப நம்ம வாஸ்து கரெக்ஷன் பண்ணாம அதே வீட்டிலேயே கண்டினியூ பண்றோம் அப்படின்ற பட்சத்துல எத்தனை வருஷத்துல நமக்கு இந்த இது தெரியும், பாதிப்புகள் வந்து தெரியும்?
அதாவது இந்த வாஸ்து அப்படிங்கிறது கால அளவுகளை முன்வைக்கிறது இல்லை. ஏன்னா ஒருத்தரோட ஜாதகம் வந்து பலவீனமாக இருந்துச்சுன்னா இந்த வாஸ்து பாதிப்புகள் உடனே காட்டிடுது. அது போலவே ஜாதகம் பலமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் தாக்கு பிடிச்சி கொஞ்சம் நாட்களுக்கு பிறகு, ஆனால் பாதிப்புங்கிறது என்னைக்கு இருந்தாலும் கொடுத்தே தீரும். இதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இந்த வாஸ்து அப்படிங்கிறது ஒரு உயிரோ உயிரோட்டமான விஷயம், உயிர் ஆற்றலோடு இணைந்த ஒரு விஷயம். அப்போ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பொருளாதாரம், செல்வ வளம் இதிலெல்லாம் கை வைக்கிறத விட உயிரிழப்புகள், ஆக்சிடென்ட்டு, பொருள் இதை தான் ஃபஸ்ட்டு கொடுக்குது. அப்போ இதை ரொம்ப கவனிக்கணும். குறிப்பாக இதெல்லாம் அதாவது நம்ம வந்து ஜாதகம் இதெல்லாம் விட்டால் கூட ஏழு பதினாலு இருபத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு அந்த குறிப்பிட்ட கால அளவுகள் வரும்போது அதோட வேலையை காட்டிடுங்க. நிறைய இடங்கள்ல இதை ஆய்வு பண்ணிட்டு இருக்கேன், எத்தனை வருஷத்தில் பண்ணுது அப்படிங்கிறத இப்போ பார்க்கும் பொழுது ஒரு வீட்டில் இப்போ ரீசெண்டாக கிட்டத்தட்ட இந்த ஒன் மந்தில் நான் பார்த்தது, ஒரு வீடு கட்டி ஏழு வருடங்களுக்கு பிறகு அதோட பாதிப்பை ஸ்டார்ட் பண்ணுது. அதனால வந்து இது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு இடங்கள்ல ஒரு வருஷத்துலேயே கூட காட்டிடுது. வீடு கட்டிக்கிட்டு இருக்கும் போதே நிறைய பேர்த்துக்கு இழப்புகளை கொடுத்துருக்கு. அது நம்ம கரெக்டாக சொல்ல முடியலைங்க. ஆனால் இப்போதைக்கு நான் பார்த்த வரைக்கும் ஏழு பதினாலு இருபத்தி ஒன்று அப்படிங்கிற இந்த வருடங்களில் பாதிப்பு கொடுக்குது.
ரொம்ப சிறப்பு மேம். வாஸ்து பத்தி அதுவும் கிழக்கு வாசல் இருக்கிற வீட்டுல என்ன மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு தெளிவா சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றி.